தன்னையே அன்பாக நடத்துவது வாழ்க்கையை மாற்றும் உளவியல் சக்தி. வணக்கம் நண்பர்களே, நீங்க பாக்குறது மாத்தி யோசி லைஃப் ஈஸி என்ற யூடியூப் சேனல். வாழ்க்கையை சிம்பிளா அழகா மாற்ற உதவுற சிறிய சிந்தனைகளையும் வழிகளையும் இங்கே நாங்க பகிர்றோம். நான் உங்கள் நண்பன், உங்கள் பெயர். இன்னைக்கு நம்ம மனசையும் வாழ்க்கையையும் ஆழமா மாற்றக்கூடிய ஒரு முக்கியமான விஷயத்த பத்தி பேசப் போறோம். அதுதான் தன்னையே அன்பா நடத்துறது. பகுதி 1. நம் உள்ள குரல் ரொம்ப சக்தி வாய்ந்தது. நாம தினமும் நிறைய பேரோட பேசுறோம். ஆனா நாமே நம்மோட பேசுறது தான் நம்ம வாழ்க்கையே உருவாக்குது. அந்த குரல் மென்மையா இருந்தா நம்ம வளர்றோம். அது கடுமையா இருந்தா நம்ம நம்மையே தாழ்த்திக்கிறோம். சில நேரத்துல நாமே நம்மை முட்டாள், போதாதவன்னு திட்டிக்கிறோம். ஆனா அதே தவற ஒரு நண்பன் செஞ்சிருந்தா நாம அவனோட மென்மையா பேசுவோம் இல்லையா? அப்போ ஏன் நம்மோட பேசும்போது அந்த அன்பு இல்லையா இருக்கணும்? அங்கிருந்து தான் மாற்றம் தொடங்கணும். பகுதி 2. கண்ணாடி நிமிஷம். உங்களை நேசிக்க கற்றுக்கொள்ளுங்கள். ஒவ்வொரு காலையும் கண்ணாடி முன்னாடி நின்னு உங்களோட பேசுங்க. நான் மதிப்பு மிக்கவன். நான் வளர்ந்து கொண்டிருக்கிறேன். நான் போதுமானவன். முதல் சில நாட்கள் சில்லியா தோணும். ஆனா மூளை இதை மீண்டும் மீண்டும் கேட்டா உண்மையா நம்ப ஆரம்பிக்கும். அந்த நம்பிக்கையே உங்க வாழ்க்கையில பெரிய மாற்றம் கொண்டு வரும். பகுதி 3. சிறிய மகிழ்ச்சிகளை மறக்காதீங்க. வாழ்க்கை வேகமா ஓடுது. ஆனா அந்த வேகத்துல நம்மையே மறக்கக்கூடாது. ஒவ்வொரு நாளும் குறைந்தது ஒரு சிறிய விஷயத்தை நமக்காக செய்யணும். ஒரு நல்ல காஃபி குடிப்பது, ஒரு சிறிய நடை போவது, ஒரு பாடல் கேட்பது, இது சின்ன விஷயம் மாதிரி தோணும். ஆனா மனசுக்கு பெரிய அமைதிய கொடுக்கும். பகுதி 4. உங்க சுற்றத்தை மாற்றுங்க. உங்க மனநிலையில பெரிய தாக்கம் ஏற்படுத்துறது உங்க சுற்றத்துல இருக்கிற மக்கள். எப்போதும் குறை சொல்றவர்களிலிருந்து கொஞ்சம் தூரமாயிருங்க. உங்களை நம்புற, ஊக்குவிக்கிற பேரோட கூட நேரம் செலவிடுங்க. அவரோட குரல் தான் உங்க உள்ள குரலா மாறும். பகுதி 5. உங்க நல்ல பண்புகளை எழுதுங்க. ஒரு சிறிய நோட்டு புத்தகம் எடுத்து உங்க சிறப்புகளை எழுதுங்க. நான் முயற்சி செய்றவன். நான் பிறருக்கு உதவுறவன். நான் தோல்வியிலிருந்தும் கற்றுக்கொள்கிறவன். ஒரு நாள் மனசு தளர்ந்தா அந்த பக்கங்களை வாசித்து பாருங்க. உங்க உண்மையான மதிப்பை அது நினைவூட்டும். முடிவுரை. அன்பு உங்களிலிருந்தே தொடங்குது. தன்னையே அன்பா நடத்துறது பலவீனமில்ல. அது மன வலிமையோட முதல் படி. நீங்க உங்களோட அன்பா இருக்க தொடங்கினீங்கன்னா உலகமே உங்களை அன்பா அணைக்கும். அந்த பயணத்தை இப்போதே தொடங்குங்க. கண்ணாடி முன்னாடி நின்னு சொல்லுங்க, நான் என்னை அன்பா நேசிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் செய்ய மறக்காதீங்க. உங்க நண்பர்களுக்கும் குடும்பத்தினருக்கும் ஷேர் செய்யுங்க. இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யல என்றா இப்போதே மாத்தி யோசி லைஃப் ஈஸி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாழ்க்கையை சிம்பிளா